ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு இதாகி போச்சுன்னா, மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன பாம்பு ஒன்று வந்துருச்சு. அதான் சரி பிடிச்சிட்டு கொண்டு போயிட்டாங்கிட்டு அவுட்டரில் விடலாம்ட்டு போகிறான். அதை பாருங்கள் என்ன பாம்புன்னு நீங்களே. இப்போதான் மக்களை பிடிச்சது. டப்பாக்குள்ளே தெரியுதா? டப்பாவில் தான் பிடிச்சிட்டு வந்தேன். கையில் பிடிக்கிற அளவுக்குலாம் நம்ம வீரம் கிடையாது. ஆக்சுவலாக மேலே கட்டுக்கட்டாக இருந்துச்சு. இந்த தெரியுதா உங்களுக்கு? பாட்டில் இப்போ ஒரு பக்கம் ஓட்டையாக இருக்குன்னு.
எப்படி தலையை தூக்கி நிற்குதுன்னு ஆக்சிஜன் கம்மியாயிடுச்சோல.
ஆக்சிஜன் கம்மியாயிடுச்சு. அதை நம்ம வேகமாக சீக்கிரம் கொண்டு போய் அண்டு விட்டுருவோம். உயிரை கொல்றது வந்து நம்ம எண்ணம் கிடையாது. இயற்கையால் படைக்கப்பட்டது அது. இயற்கையை சாரு.
ஓப்பன் பண்ணி விடு.
கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி போய் ஓப்பன் பண்ணி விடுவோம்னே. அந்த அந்த வெளிச்சத்தில்
அவர் கைக்குள்ள காலுக்குள்ளே வரப்போகுது.
அப்படிலாம் வராது. அங்கிட்டு போய் விட்டோம்னா அங்கிட்டு போயிடும். இந்த ஃபேஸ் தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. அந்த வெளிச்சத்தில் காட்டுறேன் வாங்க. கீழே பார்த்து வா வாங்க ஓப்பன் பண்ணி விட்றேன். என்ன பாம்புன்னு நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல அது என்ன பாம்பு அப்படின்ட்டு. வீட்டு வாசலில் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் வால் ரொம்ப இதாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து வீட்டுக்கு வந்துருமா மறுபடியும்? ஆ
வீட்டுக்கு
ம் சில பொறுங்க, அதை பொடி நான் ஓப்பன் பண்ணி விட்றேன். ஓப்பன் பண்ணி விட்டேன். பாருங்க என்ன பாம்புன்ட்டு தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோ அமைதியாக படுத்துட்டு இருக்கு பாருங்க. பாருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். நம்ம நாய் வேறு எப்போ பார்த்தாலும் நம்ம துணைக்கு வந்துருங்க. இதா இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக மூவ் ஆகுது, பரவாயில்ல, உயிர் பொழைச்சிருச்சு. என்ன பாம்புன்னு தெரியல, அது ஒரு உயிரை காப்பாற்றிட்டான். மூவ் ஆகுது பாருங்க. என்ன பாம்புண்ணே இது?
கட்டுக்கிறியா?
கட்டு விரியனா? பேரெலாம் நம்மளுக்கு தெரியல. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு. அங்கே பாருங்கள் எப்படி மூவ் ஆகுது பாருங்கள். உள்ளே போயிடுச்சு, அவ்வளோதான். சரி ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.